வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கி நம்ம அருமையான வெந்தய குழம்பு செய்ய போகிறோம். நம்ம புதுசாக யூடியூப் சேனல் ஆரம்பிச்சிருக்கோம். ஏதாவது தவறு இருந்தால் கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ இருக்க பிள்ளைங்கள்லாம் ஃபோனு, லேப்டாப்பு இதெல்லாம் அதிகமாக யூஸ் பண்ணுறாங்க. அவங்களுக்கு உடம்பு ரொம்ப ஹீட்டாகவும் ஆயிடுது. இப்போ நம்ம எடுத்துகிட்டு போய் வெந்தயத்தை கொடுத்தோமா அவங்க வந்து வெந்தயத்தை சாப்பிடுவாங்களா? வெந்தயம் வந்து அவ்வளோ குளிர்ச்சி, உடம்புக்கு அவ்வளோ நல்லது. ஆனால் அதை நம்ம இப்போ இருக்க பிள்ளைங்களை சொன்னால் சாப்பிடுவாங்களா? சாப்பிட மாட்டாங்க. அதுக்கு பதிலாக நம்ம இது மாதிரி வெந்தய குழம்பு வச்சு கொடுத்தோமா சூப்பராக சாப்பிடுவாங்க. அதை ஒரு முறை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக அவங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். ஒரு முறை செஞ்சு பாருங்கள், கண்டிப்பாக பிடிக்கும். அதை விட பெண் குழந்தைங்களுக்கும் ரொம்ப நல்லது. இந்த மாதவிடாய் காலத்துலலாம் வந்து இந்த வயிற்று வலிலாம் வருது பாருங்கள், அதெல்லாம் சரியாயிடும். ஆனால் முழுசாக பச்சை அந்த வெந்தயத்தை எடுத்துகிட்டு போய் உடனே கொடுங்களேன், அதை சாப்பிட மாட்டாங்க, அது அவங்களுக்கு பிடிக்காது. ஆனால் இது மாதிரி நம்ம சூப்பராக அருமையாக அந்த வெந்தய குழம்பு வச்சு கொடுத்தோமா சூப்பராக சாப்பிடுவாங்க. இந்த தக்காளி பழம் வந்து எங்கள் செடியில் காய்ச்சிது. ஆனால் வந்து நாங்கள் செடியெலாம் வைக்கல, தானாகவே முளைச்சி அந்த வெங்காயம் தக்காளிலாம் நம்ம அரிஞ்சு அந்த தண்ணியை வீண் பண்ணாமல் நம்ம செடியில் தானே போய் ஊற்றுவோம். அப்போ வந்து அது தானாகவே முளைச்சிது. பூ பூத்துது. ஆனால் காய்க்கும் நம்பவே இல்லை நாங்கள். பார்த்தா காய்ச்சிட்டு இருந்தது. பிள்ளைங்க கேட்டாங்க அப்படியே சாப்பிட்ருவான்ட்டு. ஆனால் கொஞ்சம் காய் வாட்டமாக உள்ளே பார்த்தா கொஞ்சம் லைட்டாக காய் வாட்டமாக இருந்துச்சா. ஆனால் ரொம்ப நல்லதுங்க, எந்த மருந்தும் இல்லாமல் சூப்பராக அதுங்க அதை சாப்பிட்டோமா அவ்வளோ உடம்புக்கு நல்லது. நம்ம தக்காளி அரிஞ்சிட்டோம், அப்படியே வெங்காயத்தையும் நம்ம அரிஞ்சிக்கலாம். தக்காளி அரிஞ்சிட்டு வெங்காயத்தையும் அரிஞ்சிக்கலாம். நிறைய பேர் நம்ம வந்து மருத்துவ குணம் இருக்குது, நிறைய மருத்துவ குணம் இருக்க பொருள் தான் நம்ம சமைக்கிறோமே. ஆனால் வந்து அது தெரியல, நமக்கே தெரியல. நம்ம இது மாதிரி இந்த வெந்தயம் இதெல்லாம் நிறைய மருத்துவ குணம் இருக்குது. இப்போ நம்ம தலைமுடி வளர்றது கூட இந்த தலை குளிர்ச்சி ஆகிடுது, ஹீட்டாக இருக்குது, சூடாகிடுச்சுன்னா தலையில் வெந்தயத்தை வந்து அரைச்சி தடவுறோம். தடவி எதுக்கும் அதை விட நம்ம உள்ளுக்கு சாப்பிடும் போது அது ரொம்ப நல்லதுங்க, ரொம்ப ரொம்ப நல்லது. எவ்வளோ இருக்குது அதில். இப்போ வந்து நம்ம கூட அந்த அளவுக்கு செய்ய மாட்டோம். நம்மளுடைய தாத்தா பாட்டி நம்ம அம்மாலாம் கூட நல்லா செஞ்சுட்டு இருந்தாங்க. இந்த இப்போ வர தலைமுறையை தான் வந்து நம்ம செய்ய மாட்டோம். இது மாதிரி நமக்கு ஏதாவது உடம்பு முடியாமல் போகும்போது தான் அதை நம்ம செய்வோம். நம்ம வந்து புளி வந்து நான் எங்கள் வீட்டுக்கு தேவையான அளவுக்கு நான் எடுத்துக்கிட்டேன். நீங்கள் எத்தனை பேர் இருக்கீங்களோ அந்த அளவு எடுத்துக்கோங்க.
கத்திரிக்காய் ஊற வச்சுட்டேன் அப்படியே. கத்திரிக்காய் வந்து 2 கத்திரிக்காய் தான் போடுறேன். அது எதுக்கு போடுறேன்னா, கத்திரிக்காய் சும்மா வெந்தய குழம்பு நம்ம எதுவும் போடாமல் தான் வைக்க போகிறோம். இருந்தாலும் கத்திரிக்காய் ரொம்ப நல்லது தான். அதனால் வந்து கத்திரிக்காய் போட்டு வைக்கிறேன். கத்திரிக்காய் பார்த்து பாருங்கப்பா, கத்திரிக்காய் உள்ளே பார்க்கறதுக்கு வெளியில் அவ்வளோ நல்லா இருக்குது கத்திரிக்காய். உள்ளே பார்த்தா அப்படியே சொத்தை. கத்திரிக்காய் மட்டும் நம்ம எப்பயுமே வந்து மேலே பார்த்து அரிஞ்சு போடக்கூடாது, அது உள்ளே பார்த்து அரிஞ்சு போடணும். இந்த கொத்து கத்திரிக்காயெலாம் போடும் போதெல்லாம் கூட நம்ம ஒரு ஒரு பீஸாக அரிஞ்சு அதை பார்த்து தான் நம்ம போடணும். உள்ளே புழு இருக்கும், அதனால் வந்து அது மாதிரி அரிஞ்சு போடணும். கத்திரிக்காவை நம்ம அரிஞ்சிட்டோம். இப்போ எல்லாத்தையும் முடிச்சிட்டோம். கிச்சன் வந்து ரொம்ப சின்ன இடங்க, அதனால தான் அது மேலேயே வச்சு அரியிறேன். அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. இப்போ வாணல் வச்சாச்சு. நம்ம வந்து அடுப்பு பற்ற வச்சுக்கலாம். முதல்ல வந்து நம்ம வாணல் காஞ்சதுக்கு அப்புறம் இப்போ வந்து நம்ம வெந்தயத்தை வந்து வெந்தயம் தான் இப்போ போட்டு இது பண்ண போகிறோம். இருங்க, வாணல் காயட்டும். இப்போ வெந்தயத்தை வந்து நான் வந்து 2 ஸ்பூன் அளவுக்கு வெந்தயத்தை எடுத்திருக்கேன். அதை நான் இப்போ போட்டு நல்லா வதக்கணும். அதாவது பொன்னிறமாக வெடிக்கும் பாருங்கள், இந்த பொன்னிறமாக வதக்கணும், நல்லா வறுத்துக்கணும். அது நமக்கே தெரியும், நல்லா வறுக்கும் போதே நல்லா வெடிக்கும் பாருங்கள், அது மாதிரி வெடிக்கும். நல்லா பொன்னிறமாக வறுத்துக்குங்க. ரொம்பவும் தீயை விட்டுட்டோமா ரொம்ப கசப்பாக போயிடும். அதனால் வந்து அதை பார்த்து தான் நம்ம இறக்கிக்கணும். இப்போ பாருங்கள், அது வெடிக்குது பாருங்கள். அது மாதிரி வெடித்ததுக்கப்புறம் எடுத்து நம்ம ஆற வச்சிடலாம். அந்த வாணல்லே நம்ம வந்து எண்ணெயை ஊற்றிக்கலாம். கவரில் எண்ணெய் இருக்குதுன்னு நினச்சிக்காதீங்க. எண்ணெய் பாட்டில் வந்து கழுவி காய வச்சுருக்கிறதுனால நான் அதை அப்படியே கவர்லேயே வச்சுருக்கேன். காஞ்சதுக்கப்புறம் எடுத்து ஊற்றி வச்சுப்பேன். வாணலில் நம்ம முதல்ல கடுகை போட்டுக்கலாம். எண்ணெய் காஞ்சதுக்கப்புறம் கடுகு போட்டுக்கலாம். அது நல்லா பொரியட்டும். பொரிஞ்சதுக்கு அப்புறமும் நம்ம என்ன பண்ணணும்னா, வெந்தயம் கொஞ்சோண்டு கையில் எடுத்து அதை வறுத்து வச்சுருக்கோம். அது இல்லாமல் கையில் கொஞ்சோண்டு வெந்தயத்தை எடுத்து நம்ம போடணும். தாளிக்கும் போது கொஞ்சம் வெந்தயத்தை போட்டு தாளிக்கணும். வெந்தயம் வந்து டக்குன்னு தீஞ்சிரும். அதனால் உடனே வந்து நம்ம வெங்காயத்தை போட்டு வதக்கிக்கலாம். நல்லா வெங்காயம் வதங்கட்டும். வெங்காயம் வந்து நல்லா பொன்னிறமாக நல்லா நம்ம வதக்கிக்கலாம். ஏன்னா வெங்காயம் தக்காளிலாம் வந்து நம்ம நல்லா வதக்க வதக்க தான் நல்லாயிருக்கும். அதுக்காக கருகிற மாதிரி வதக்கக்கூடாது. பொன்னிறமாக வதக்கினோமா நல்லா குழம்பும் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ வந்து நம்ம கொஞ்சோண்டு உப்பு போட்டுக்கலாம். உப்பு போட்டோமா நல்லா சீக்கிரமாக வதங்கிடும். இப்போ வந்து நம்ம கொஞ்சமாக உப்பு போட்டுக்கிறோம். ஏன்னா வந்து வெங்காயம் தக்காளி வதங்கிறதுக்காக இப்போ நம்ம கொஞ்சோண்டு உப்பு போடுறோம்.
அது நல்லா வதங்கட்டும். அது நல்லா வதங்கும் போதே நம்ம என்ன பண்ணிடலாம், புளியை கரைச்சிக்கலாம். ஏன்னா வந்து அது வதங்குற வரைக்கும் நம்ம சும்மா தானே இருப்போம். அப்பயே நம்ம புளியை கரைச்சி நமக்கு கொஞ்சம் ஈஸியாக வேலை முடிஞ்சிடும். அது வதங்கிக்கிட்டே இருக்கும்போது நம்ம புளியை கரைச்சி வச்சுட்டோமா தக்காளியும் போட்டுக்கலாம். வெங்காயம் வதங்கிருச்சு, அது கூட தக்காளியும் போட்டு நல்லா வதக்கிக்கலாம். அந்த கேப்பில் போய்ட்டு நம்ம புளியை கரைச்சி அங்கே அப்படியே கூட நம்ம ஊற்றலாம். இருந்தாலும் நம்ம அதை கொஞ்சம் வடிகட்டணும்ல. இப்போ வந்து கொஞ்சம் தாராளமாக எல்லாம் வைக்கிற மாதிரி இடம் இருந்ததுன்னா நான் வந்து அதை தனித்தனியாக காட்டுவேன். அதனால் வந்து அது தனியாக தான் வச்சுருக்கேன். அடி பிடிக்காம கொஞ்சம் வதக்கிக்கலாம். எண்ணெய் தேவைப்பட்டால் நம்ம இன்னும் கொஞ்சம் கூட ஊற்றிக்கலாம். ஏன்னா காரக்குழம்புக்கு கொஞ்சம் எண்ணெய் ஊற்றினா தான் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ அந்த கேப்லேயே வந்து நம்ம வெந்தயத்தையும் அரைச்சிக்கலாம். நல்லா மழ மழன்னு வெந்தயத்தை அரைச்சிக்கணும். தக்காளி வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. அப்படியே கத்திரிக்காவும் போட்டு அது கூடயே நல்லா வதக்கிக்கலாம். அது நல்லா வதங்கினதுக்கப்புறமா நம்ம அதுக்குள்ளே அரைச்சிட்டு வந்துடலாம். அந்த மிக்சியில் வெந்தயத்தை போய் அரைச்சிட்டு வந்துடலாம். நான் வந்து எங்கள் வீட்டுக்கு தேவையான அளவுக்கு காரம் போட்டுக்கிறேன். உங்களுக்கு எந்த அளவுக்கு காரம் வேணுமோ அதை போட்டுக்க. நாங்கள் 4 ஸ்பூன் போட்டுக்கிறேன். உங்களுக்கு எந்த அளவுக்கு வேணுமோ அந்த அளவுக்கு நீங்கள் காரம் போட்டுக்குங்க. காரம் போட்டு நல்லா அது கூடயே எண்ணெயிலே போடுறோம்ல, அப்படியே வதக்கிக்கலாம். புளி தண்ணியை எடுத்து அப்படியே நம்ம ஊற்றிட வேண்டியது தான். வதக்கிட்டோம்ல, புளி தண்ணியை எடுத்து நம்ம ஊற்ற வேண்டியது தான். அவ்வளோதாங்க, சிம்பிளாக முடிச்சு. என்ன புளி தண்ணி வந்து ரொம்ப தண்ணியாக வச்சுருக்கேன்னு பார்க்காதீங்க. எங்கள் வீட்டில் வந்து இது திக்க, உங்களுக்கு திக்க வேணாலும் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி புளியை கரைச்சி ஊற்றிக்கலாம். எங்கள் வீட்டில் வந்து எல்லாம் தாராளமாக சாப்பிடுவோங்க. குழம்ப வந்து கொஞ்சம் தாராளமாக ஊற்றி சாப்பிட்றதுனால நான் கொஞ்சம் தண்ணியாக வச்சுருக்கேன். நீங்கள் திக்க வைக்கிறதா இருந்தாலும் வச்சுங்க. உப்பு வந்து ஃபஸ்ட்டு நான் கொஞ்சமாக வெங்காயம் தக்காளிக்காக போட்டேன். இப்போ வந்து திட்டமாக எங்கள் வீட்டுக்கு எவ்வளோ, எனக்கு எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு நான் உப்பு போட்டுக்கிட்டேன். அது அப்படியே கொதிக்கட்டும். நம்ம அதுக்குள்ளே தட்டு போட்டு நல்லா மூடி வச்சுட்டு அது கொஞ்சம் நேரம் கழித்து நம்ம வந்து பார்க்கலாம். இப்போ வந்து நம்ம வந்து நல்லா கொதிச்சு வரும்போது நல்லெண்ணெய் இருக்குது பாருங்கள், நல்லெண்ணெய் கொஞ்சம் ஊற்றிட்டு அது கூடயே வெல்லம் கொஞ்சம் போட்டுருவோம். ஏன்னா எப்பயுமே வந்து நம்ம வெந்தய குழம்பு, இந்த காரக்குழம்பு, இதெல்லாம் சுண்டைக்காய் குழம்பு இதை மாதிரி செய்யும் போதெல்லாம் ஒரு துளி வெல்லம் போடுறது ரொம்ப நல்லது. அது நல்லா கொதிச்சு வரட்டுங்க. நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வர அளவுக்கு அது நல்லா கொதிக்கணும்.
எண்ணெய் எப்படி பிரிஞ்சு வருது பாருங்கள். இந்த டைமில் வந்து நம்ம அந்த வெந்தயத்தூள் அரைச்சி வச்சுருக்கோம் பாருங்கள், மண மணன்னு. அந்த வெந்தயத்தூளை நம்ம இப்போ கொட்டிக்கலாம். கொட்டி நல்லா கிண்டி விட்டுடலாம். அந்த வெந்தயத்தூளை கொட்டுனதும் அவ்வளோ மணமாக இருக்குங்க. நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், அவ்வளோ மணமாக இருக்கும். மணம் மட்டும் இல்லைங்க, அதோடைய சுவையும் அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் ஒரு முறை செஞ்சிங்கன்னா நீங்கள் திரும்ப ஒரு வாட்டி செய்யணும்னு. இப்போ வந்து டேஸ்ட்டும் இதில் இருக்குது, மருத்துவ குணமும் இருக்குது, குழந்தைங்களுக்கும் உடம்புக்கு ரொம்ப நல்லது. குழந்தைங்கள பெரியவங்க சின்னவங்க எல்லாருக்குமே உடம்புக்கும் ரொம்ப நல்லது. நீங்கள் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள், எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். எனக்கு ஆதரவு கொடு. சூப்பராக இருக்குங்க வாசனையே. அதை வெந்தயத்தூள் போட்டதுமே அவ்வளோ மணமாயிடுங்க, அவ்வளோ வாசனையாக இருக்கும். நம்ம எண்ணெய் பிரிஞ்சு வர வரைக்கும் வெயிட் பண்ணி, எண்ணெய் பிரிஞ்சு வருது பாருங்கள். அடுப்பை வந்து நம்ம ஆஃப் பண்ணிக்கலாம். ஏன்னா லாஸ்ட்டாக கொஞ்ச நேரம் கொதிச்சா போதும். வெந்தயத்தூள் போட்டு கொஞ்ச நேரம் கொதிச்சோம். இப்போ நான் சாப்பிட்றேன், சாப்பிட்டுட்டு காட்டுறேன் உங்களுக்கு டேஸ்ட் எப்படி இருக்குன்னு சொல்கிறேன். நல்ல மணங்க, பிள்ளைங்க நல்லா சாப்பிடுவாங்க. நீங்கள் ஒரு வாட்டி ட்ரை பண்ணி நீங்கள் செஞ்சு கொடுங்க, பிள்ளைங்க நல்லா சாப்பிடுவாங்க. நான் சாப்பிட்டு சொல்கிறேங்க. சூப்பராக இருக்குங்க, ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குது, நல்லா இருக்குது. ஷேர் பண்ணுங்கள்.